அடுத்து யாக்கோபு 4:3 சொல்றாரு, நீங்கள் விண்ணப்பம் பண்ணியும் உங்கள் இச்சைகளை நிறைவேற்றும்படி செலவழிக்க வேண்டும் என்று தகாத விதமாய் விண்ணப்பம் பண்ணுகிறபடினாலே பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறீர்கள். இப்ப இந்த இடத்துல நம்ம வரும்போது என்னன்னா, தகாத விதமாய் நம்ம விண்ணப்பம் பண்ணுகிறதுனால நமக்கு என்ன செய்யவில்லை, அது கிடைக்காமல் போகிறது, நம்ம பெற்றுக்கொள்ளாமல் போகிறதுக்கான ஒன் ஆஃப் the reason வந்து என்ன சொல்றாருன்னா, நீங்க தகாத விதமாய் கேட்குறீங்க. You ask and receive not because you ask amiss that you may consume it upon your lust. So தங்களுடைய இச்சைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று தகாத விதமாய் விண்ணப்பம் பண்ணுகிறது. அப்போ நிறைய இன்னைக்கு ஜெபத்தை குறித்து நாம் நிறைய காரியத்தை அறிய வேண்டும். போதும் நம்ம எவ்வளவோ அழுது பார்க்குறோம், நம்ம உபவாசம் பண்ணி பார்க்குறோம், பொருத்தனைகள் பண்ணி பார்க்குறோம், பல இடங்களில் போய் ஜெப குறிப்புகளை நம்ம சொல்லி பார்க்குறோம், மக்களை கூட்டி ஜெபிக்கிறோம், முழங்கால நின்று ஜெபிக்கிட்டு பார்க்குறோம், அழுது பார்க்குறோம், என்னெல்லாம் பண்ண முடியுமோ செய்து பார்த்தோம். சில சமயங்களில் நம்ம அது கிடைக்காமலே போகுது, நம்ம விண்ணப்பம் பண்ண காரியங்கள் கிடைக்காமல் போகுது. அப்போ அதற்கு யாக்கோபு ஒரு ரீசனை சொல்கிறார், உங்களுடைய இச்சைகளை நிறைவேற்றும்படி தகாத விதமாய் விண்ணப்பம் பண்ணுகிறீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுகிறத பார்க்குறோம். சொல்றார், நமக்கு ஒரு உபத்திரவங்கள் வரும்போது, நமக்கு ஒரு பிரச்சனைகள் வரும்போது, நாம் அதற்காக பல மணி நேரங்கள் ஜெபம் பண்ணியும் பல முழங்காலில் நின்னும் பல காரியங்களை செய்தும் அது நமக்கு கிடைக்காமல் போகும்போது பொதுவாக மனிதனுக்குள்ளே வந்து ஒரு சோர்வு வருகிறது. என்ன இவ்வளவு கேட்டும் ஆண்டவர் செய்யலையே, ஆண்டவர் கொடுக்கலையே அப்படின்னு சொல்லிக்கிட்ட ஒரு எண்ணம் நமக்கு வந்து வருகிறது. அப்போ ஆண்டவர் நம்மை பார்த்து சில காரியங்களை, அதுதான் நாம் தேவனை குறித்து, ஜெபத்தை குறித்தும் தேவனை குறித்தும் நாம் சில நிறைய காரியங்களை நாம் சரியாக அறிந்து கொள்ளும் போது நமக்கு இப்படிப்பட்ட சோர்வுகள், அசதிகள், நமக்கு வந்து ஏன் ஜெபம் பண்ணோம் அப்படிங்கிற ஜெபத்தை விட்டு விடுகிறது, இதெல்லாம் நமக்கு வரவே வராது. இன்னைக்கு அநேக வேளைகளில் சிலர் ஜெபம் பண்ணும்போது கூட ஆண்டவர்கிட்ட நான் ஜெபிக்கிறேன், நான் ஜெபிக்கிறேன், நான் கேட்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அங்கே எதை நம்ம அதிகமாக முக்கியப்படுத்துகிறோம் அப்படின்னா, நான் ஜெபிச்சா கிடைச்சிரும், நான் முழங்கால் போட்டால் கிடைச்சிரும், நான் உபவாசம், அநேகர் நான் சொல்றதை கேட்டுருங்க, நான் உபவாசம் போட்டேன்னா உன் தலையை ஆண்டவர் உடைச்சிருவாரு, உன்னை முட்டியை உடைச்சிருவார், உன்னை திருத்திடுவார். அப்போ இங்கெல்லாமே ஃபோக்கஸ் பண்ணப்படுகிறது. யாரை இப்போ அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணோம்னா, அந்த ஜெபம் பண்ணுகிற நபர் தன்னையும் தன்னுடைய தியாகத்தையும் தன்னுடைய பரிசுத்தத்தையும் தன்னுடைய நீதியையும் தன்னுடைய பலனையும் தான் அவங்க ஃபோக்கஸ் பண்றாங்களே தவிர, தேவனுடைய சித்தம் என்னது என்பதை பகுத்து அறிந்து தேவனுடைய சித்தப்படி ஜெபிக்கிறது கிடையாது. அதனாலதான் ஆண்டவர் பரமண்டல ஜெபத்தை குறித்து கற்றுக் கொடுக்கும் போது அவர் தெளிவாக அந்த இடத்துல என்ன சொல்லுகிறார்னா, பரமண்டலத்தில் எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரலோகத்துல செய்யப்படுகிறது போல பூமியிலே செய்யப்படுவதாக என்று சொல்லி அவர் ஜெபிக்க சொல்லுகிறார். ஏன் அப்படி ஜெபிக்க சொல்லுகிறார்? பரலோகத்துல உங்க சித்தம், பரலோக ராஜ்யம் அப்படின்னு சொல்ற அவருடைய கிங்டத்துக்கு உள்ளாடி அங்க எவ்வித இருளும் கிடையாது, அங்க எந்த வித வேற்றுமை நிழலும் கிடையாது, அங்க எந்த தீமையும் கிடையாது. அங்க அந்த ராஜ்யம், தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள தேவன் தான் ராஜாதி ராஜாவா வீட்டிருக்கிறார். அதுக்குள்ள அவர் செய்ய நினைத்தது ஒன்றுமே தடைப்படாது. அதனாலதான் அவர் நம்மிடத்துல சொல்றாரு, அந்த பரலோக ராஜ்யத்துல அவருடைய சித்தம் செய்யப்படுகிறது போல இந்த பூமியிலையும் செய்யப்படணும், அதுக்கு நீங்க ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு கேட்கிறார். அப்படி அவர் நம்மிடத்துல ஜெபம் பண்ண சொல்லும் போது நாம் ஒரு காரியத்தை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். தேவனுடைய சித்தம் எல்லாமே இந்த பூமியில தானாய் நடக்கிறது இல்லை அப்படின்னு நம்ம புரிந்து கொள்ளணும். இப்போ தானாய் நடக்கிறதா இருந்தா இந்த உலகம் இப்படி இருக்கவே இருக்காது. தேவன் இந்த உலகத்துல எந்த தீமையும் நடக்கணும் அப்படின்னு உள்ளதோ, தீமை செய்யணும் அப்படின்னு உள்ளதோ தேவனுடைய நோக்கமே கிடையாது, தேவனுடைய சித்தமே கிடையாது. தேவன் பரலோகம் எப்படி இருக்கிறதோ அதே போல அவருடைய சித்தம் இந்த பூமியில செய்யப்படணும் அப்படின்னு அவர் விரும்புகிறார். அப்படி இருக்க ஏன் இந்த பூமியில தேவனுடைய சித்தம் அப்படியே நடைபெறவில்லை என்பதை குறித்து நாம் நிதானிக்க. இதுல அந்த நாட்கள்ல நான் ஜெபம் பண்ணி கொண்டே இருக்கும்போது ஆண்டவர் ஒரு நாள்ல என்னோடு கூட இடைப்பட்டார். இடைப்பட்ட ஆண்டவர் சொன்னார், நீ ஜெபிக்கிற அநேக காரியங்களுக்காக, நீங்கள் தான் சொன்னார், நான் மட்டுமல்ல சபை ஜெபிக்கிற அநேக காரியங்களுக்காக இன்றைக்கு நீ ஜெபிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியுமா அப்படின்னு கேட்டார். அப்போ எனக்கு ஷாக்காக இருந்தது. அப்படியா ஆண்டவரே, அப்படின்னா என்ன அப்படின்னு ஆண்டவர்கிட்ட கேட்கும்போது, ஆண்டவர் நீ ஜெபம் பண்ணுகிற உங்க பரிசுத்தத்துக்காக ஜெபிக்கிறீங்க, உங்க பாதுகாப்புக்காக ஜெபிக்கிறீங்க, உங்களுடைய சுகத்துக்காக ஜெபம் பண்றீங்க, உங்களுடைய இது ஆசீர்வாதங்களுக்காக செழிப்புக்காக நீங்க ஜெபம் பண்றீங்க, இப்படி அநேக காரியங்களை ஆண்டவர் சொன்னார். இதெல்லாம் லிஸ்ட் போட்டுட்டு சொன்னாரு, குடும்பங்களுக்காக ஜெபம் பண்றது, ஒருத்தருக்காக நீங்க இந்த மாதிரி ஜெபிக்கிறீங்க, இதற்கெல்லாம் உங்களுக்கு ஜெபம் பண்ண வேண்டாம் தெரியுமான்னு கேட்டார். அப்ப நான் கேட்டேன், அப்போ நாங்கள் என்ன பண்ணணும் ஆண்டவர் அப்படி அவர் கேட்டோன்னே எனக்கு ஷாக்காக இருந்தது. அப்போ நான் ஆண்டவருக்கு மறு பதில் என்ன சொன்னேன்னு நான் கேட்டேன்னா, ஆண்டவரே நானும் சபையும் இதுக்காக தானே ஜெபம் பண்ணி கொண்டு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னபோது ஆண்டவர் சொன்னார், இவை எல்லாவற்றையும் நான் கல்வாரி சிலுவையிலே உங்களுக்காக செய்து முடிச்சிட்டேன்.
இன்னைக்கு வந்து இந்த காரியத்தை எப்படி சுதந்திரிக்க வேண்டும் என்பதை சபைக்கு நீங்க கற்றுக் கொடுக்கணும். கற்றுக் கொடுத்து தேவ பிள்ளைகள் கற்றுக் கொடுத்து நீங்க அதை சுதந்திரிக்கணும் அப்படின்னு. அப்போ நான் ஜெபத்தை நிறுத்திட்டு எனக்கு ரொம்ப ஷாக்காக போயிடுச்சு. ஷாக்காக போய் நான் உட்காந்துருந்து ஆண்டவர்ட்ட, அப்போ எங்களுக்கு அப்போ ஒரு பாகமும் கிடையாதா? அட்லீஸ்ட் ஜெபம் ஒன்று தான் எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்குன்னு நான் நினச்சிட்டு உட்காந்துருந்தோம். அப்போ இந்த தேவனுடைய ராஜ்யத்தில் எங்களுக்கு என்னதான் அப்போ வேலை இருக்குது? நாங்கள் அப்போ இந்த பூமியில் என்னதான் செய்யணும்? இதுக்கெல்லாம் ஜெபம் பண்ண வேண்டாம்னா அப்போ எங்களுக்கு வேலையே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ரொம்ப டெஸ்பரேட் ஆகிட்டேன். டெஸ்பரேட் ஆகிட்டு அப்படி உட்கார்ந்து இருக்கும்போது ஆண்டவர் சொன்னார், இல்லை, என்னுடைய சித்தம் இந்த பூமியில் நடக்கிறதுக்காக நீங்கள் ஜெபம் பண்ணணும்.